ஸ்ரீ குருபியோ நம. சொல்லாமல் சொல்லியதை நினையாமல் நினை என்னும் வார்த்தையில் உள்ள மெய்ப்பொருளை பற்றி இங்கு பார்க்கலாம். பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 29, 30 இவற்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அபான வாயுவில் பிராணனையும் பிராணவாயுவில் அபானனையும் ஆகுதி செய்யும் சிலர் பிராண அபான வாயுக்களின் போக்கை தடுத்து பிராணாயாமத்தில் ஈடுபடுகின்றனர் என்று. முறையாக உண்பவர் சிலர் பிராணனில் பிராணனை படைக்கின்றனர். சொல்லாமல் என்பதற்கு அபான வாயுவில் அல்லது வெளிமூச்சில் பிராணனின் அல்லது உள்மூச்சின் சப்தத்தை தவறாக சொல்லாமல், ஏனென்றால் ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒலி உண்டு. சொல்லியதை குருவருளால் திருத்தப்பட்டு முறையாக பிராணனில் உள்மூச்சும் பிராணனில் உள்மூச்சில் பிராணனின் சப்தமாக சொல்லியதை, அதாவது முறையாக உண்பவராய் பிராணனில் பிராணனை படைத்து நினையாமல் சத்குரு வேறு குருவர்களால் திருத்தப்பட்ட பிராணனின் சப்தம் வேறு என்று நினையாமல் நினை. சத்குருவே பிராணனின் சப்தம் அல்லது அதுவே மந்திரம், அதுவே சத்குரு, அதுவே அருட்பெருஞ்சோதி என்றே நினை. ஸ்ரீ குருபியோ நமக.